வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேசவிருக்கிறோம் என்றால், நம்மளுடைய இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, நரேந்திர மோடிக்கும் சரி, அண்ணாமலை அவர்களுக்கும் சரி, இவங்க எல்லாருமே வந்து இந்த கச்சத்தீவு பிரச்சனை வந்து இப்போ வந்து நரேந்திர மோடி அவர்கள் கடந்த வாரம் வந்து காங்கிரஸ் தான் வந்து கச்சத்தீவை வந்து தாரவாத்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஒரு வகையில் உண்மையும் கூட. ஆனால் என்ன நடந்தது, திமுக மேலே ஏன் குற்றம் சாட்டுறாங்க, திமுக அப்போது அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா, என்ன நடந்தது, கச்சத்தீவு எங்கே இருக்குது, அங்கே என்ன பிரச்சனை, ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டாக அன்றைக்கி நான் தகவல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேங்களா? ஓகே, முதல்ல இந்த கச்சத்தீவு அப்படின்னோன்னா உடனே எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீலங்கா அப்படின்னு. கச்சத்தீவு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து நெடுந்தீவு அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து ஒரு 10.5 மைலு, ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 12 மைலு தொலைவில் தான் அந்த கச்சத்தீவுங்கிறது இருக்குது. இந்த தீவோடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி, 285.2 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு தீவு. இங்கே வந்து யாராவது மனிதர்கள் வசிக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து ஆனால் வந்து ஒரு புனித அந்தோனியார் தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ஃபெஸ்டிவல் நடக்கும். எப்போவுமே வந்து அங்கே வந்து இலங்கை உள்ளவங்களும் சரி தமிழர்களும் சரி அந்த கோயிலுக்கு போய் தேவாலயத்தை அந்த ஃபெஸ்டிவல் வந்து கலந்துட்டு வருவாங்க. இது வந்து ஒரு 20ஆம் நூற்றாண்டுலேருந்து நடந்துகிட்ருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீனி குப்பன் படையாச்சி அப்படிங்கிறவர் தான் அந்த ஆலயத்தை வந்து அவர் வந்து கட்டியிருக்கிறாரு. இப்போ வந்து அந்த தங்கச்சி மடம் அப்படிங்கிற அந்த ஊரில் உள்ள பாதிரியார் தான் வந்து அந்த பூஜை எல்லாமே மற்றதெல்லாம் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1983 வந்து உள்நாட்டு போர் நடக்க ஆரம்பிச்சது வந்து அந்த கோவிலுக்கு போக வந்து தடை வந்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2012க்கு அப்புறம் வந்து மீண்டும் வந்து திருவிழா நடத்தி அங்கே வந்து எல்லாரும் போயிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக நடந்த திருவிழாவுக்கு வந்து யாருமே வந்து தமிழகத்திலிருந்து எந்த மீனவர்களும் செல்லவில்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறத நம்ம பேசலாம். ஸோ அதே மாதிரி ரெண்டாம் உலகப் போரில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷார்ஸ் வந்து அவங்களுடைய வெடிகுண்டு பயிற்சி இதெல்லாமே வந்து அந்த கச்சத்தீவு இடத்துல தான் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த கச்சத்தீவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாக் நீரிணை அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பாக் நீரிணை அப்படிங்கிற அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடக்கு இந்தியா, இலங்கையினுடைய வடக்கு கடற்கரை பகுதி. அதே மாதிரி நம்மளுடைய இலங்கையினுடைய வடக்கு கடற்கரை பகுதி, இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரை பகுதி, இந்த ரெண்டையும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 மைல் அகல நீர்ப்பரப்பு அப்படின்றாங்க. அந்த பாக் நீரிணை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா 1755 to 1763 Chennai மாகாண ஆளுநராக ஒரு ராபர்ட் பாக் அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறாரு. அந்த பாக் அப்படிங்கிறவருடைய பெயர் தான் பாக் நீரிணை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த கடலில் வந்து பார்த்திங்கன்னா இது கடல் பகுதி கிடையாது, நிலத்தில் வந்து கடல் புகுந்த பகுதி அப்படின்றாங்க. இந்த கடல் வந்து கொஞ்சம் ஆழம் இல்லாமல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மன்னார் வளைகுடா அதை வந்து இணைக்கக்கூடிய ஒரு பகுதி. அதே மாதிரி இந்த ராமேஸ்வரத்தை வந்து தமிழகத்து நிலப்பரப்புலேருந்து கொஞ்சம் பிரிக்கக்கூடிய பகுதியும் வந்து இந்த பாக் நீரிணை பகுதி தான் அப்படின்றாங்க. சரிப்பா, இந்த கச்சத்தீவு பிரச்சனை எப்பப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920லேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. 1921 அக்டோபர் 24ஆம் தேதி கொழும்புல வச்சு சென்னையிலுடைய அதிகாரிகள், இலங்கை அதிகாரிகள் எல்லாருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அப்போது சுங்கவரியனுடைய கலெக்டராக இருக்கக்கூடிய ஹார்ஸ்பர்க் அப்படிங்கிறவர் வந்து இந்த கச்சத்தீவு வந்து இலங்கைக்குத்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வந்து சுட்டி காட்டி அவர் வந்து குறிப்பிடுறாரு. இதில் வந்து பயங்கர பிரச்சனை ஓடுது. இந்த பிரச்சனை ஓடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்திய குழு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணுது. சரி, ரிஜெக்ட் பண்ணாலும் ஓகே பரவாயில்ல, இப்போதைக்கு என்ன பண்ணுவோம், மீன்பிடி உரிமையை வந்து ரெண்டு இலங்கைக்காரங்களும் சரி தமிழர்களும் சரி யார் வேணாலும் மீன் பிடித்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அந்த இதை வச்சுருந்துருக்குறாங்க. அப்புறம் வந்து கச்சத்தீவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 மைல் வந்து எப்படியும் இவங்களோட உரிமையை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து பகுதி ஒரு ஒப்பந்தத்துக்கு உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒப்பந்தமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து சங்கு பகுதிகள், சங்கு வந்து அதிகமாக கிடைக்கும் இந்தியாவில் அப்படிங்கிறதுனால அந்த பகுதி வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இதனால் அந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகாமல் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்துருச்சு. 1949 வந்து அந்த இடம் வந்து இந்தியா வந்து குண்டு வீசி அந்த இடத்துல குண்டு பயிற்சிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போம்போது இலங்கை வந்து மறுத்துருக்குது. மறுபடியும் அவங்க அதே மாதிரி கேட்குறாங்க, இவங்க மறுக்கிறது. அது மாதிரி 1956 வந்து இந்தியா வந்து என்ன சொல்லுது, 3 மைல்லேருந்து 6 மைல் நிலப்பரப்புலேருந்து 6 மைல் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறாங்க. 1957 ஸ்ரீலங்கா என்ன சொல்லுது, 6 நாட்டிக்கல் மைல் எங்களுக்கு சொந்தம், 100 கடல் பரப்பு எங்களுக்கு சொந்தம் இவங்க சொல்கிறாங்க. திருப்பி 1967 இந்தியா வந்து 12 கடல் மைல் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே வந்து ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1973 அப்போம்போது இந்திரா காந்தி வந்து பிரதமராக இருக்கிறாங்க. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீமாவோ பண்டாரநாயகா அவங்களோட இந்த ஒப்பந்தத்தை இது பண்ணுறாங்க. ஒப்பந்தம் பண்ணி 1974 வந்து இந்த வந்து 74 வந்து இந்த ஒப்பந்தத்தினுடைய எல்லையை வரையறுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி உரிமையை வந்து கைவிடுதார்கள். அப்போம்போது வந்து பார்த்திங்கன்னா ஆனால் உரிமையை கைவிட்டாலும் கூட அந்த அந்தோனியார் கோவிலுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திடுறாங்க. எப்போ? 1974. மறுபடியும் 1976 வந்து பார்த்திங்கன்னா இந்த உரிமை வந்து பறிக்கப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 23 வந்து மன்னார் வளைகுடா வங்காள விரிகுடா ரெண்டையும் வந்து எல்லை பகுதி மீன்பிடிப்பு வந்து ஒரு சர்ச்சைக்கு உண்டாகுது. அப்போம்போது அந்த உரிமையை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி நடக்குது. இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய உரிமையை வந்து இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இந்திரா காந்தி அவர்கள் வந்து அப்போம்போது கருணாநிதி அவர்களுடைய எந்த விதமான பேச்சுவார்த்தை கூட அவங்க வந்து இதை பற்றி ஒரு தமிழ்நாடு முதல்வர்கிட்ட வந்து அவங்க கலந்தாலோசனையே செய்யலை. இப்போ எப்படி வந்து ஒன்றிய அரசு சில நேரங்களில் வந்து தான் மட்டும்தான் அப்படிங்கிறத அவங்களே முடிவு பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க, கலந்தாலோசிக்க மாட்டாங்க. ஸோ அப்படியே உடனே டெசிஷன் எடுப்பாங்க. அதே மாதிரி அப்போ வந்து அந்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி இப்படி தான் நடக்குது. இந்தியா எல்லாமே ஒன்று அப்படிங்கிறத மறந்துடுதாங்க. ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து தனியாக பிரித்து வைக்கணுங்கிற மாதிரி அப்படியே பார்க்குற மாதிரி எல்லா சில நாடுகளை மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. இதில் வந்து நம்ம கதைக்குள்ளே வருவோம். இப்போ வந்து கருணாநிதி அவர்களை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அப்போம்போது இந்திரா காந்தியை போய் மீட் பண்ணணும் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் வந்து அவங்க மீட் பண்ண விடலை. இவரும் வந்து ஒரு கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. அந்த கடிதத்தில் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து என்ன குறிப்பிடுறாங்கன்னா, கச்சத்தீவை கட்டுப்படுத்திய ராஜா எந்த காலகட்டத்திலும் இலங்கை அரசுக்கு வாடகையோ ராயல்ட்டியோ செலுத்தியதில்லை என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடுகிறார். மாநில அரசனுடைய உரிமை பாதித்தாலும் அந்த நேரத்தில் வந்து அந்த ஒப்பந்தத்தில் ஒப்பந்தம் போடுறாங்க பாருங்க, அந்த ஒப்பந்தத்தை சரத்தில் வந்து இவங்க வந்து அதை பற்றி விவாதிக்க கூட வந்து இந்திரா காந்தி அவர்களும் சரி, வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் சரி, கருணாநிதியோட வந்து அவங்க வந்து பேசலை. அப்போம்போது அவங்க வந்து முன் வரவே இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிடுதாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அப்போம்போது வந்து பார்த்திங்கன்னா 1974 ஜூன் 21 அந்த டயத்தில் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டி அவங்க வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 1974 ஆகஸ்ட் 21 அன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்தை வந்து நான் இப்போ முழுமையாக அப்படியே வாசித்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவுடன் தமிழ்நாடு நெருங்கிய தொடர்பு இருந்தது. கச்சத்தீவு தொடர்பாக இந்திய அரசு எடுத்துள்ள முடிவு குறித்து இந்த மன்றம் ஆழ்ந்த கவலை தெரிவிக்கிறது. இந்திய அரசு தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கச்சத்தீவின் மீது இந்திய இறையாண்மையை தக்க வைத்துக் கொள்ளும் வகையில் இலங்கையுடனான ஒப்பந்தத்தை திருத்த வேண்டும் என்றும் அதன் மூலம் தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் இந்த மன்றம் இந்திய அரசை கேட்டுக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி வாக்கெடுப்பு நடத்தி அந்த வாக்கெடுப்பு வந்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. ஆனால் கருணாநிதி வந்து அந்த நேரத்தில் கருணாநிதி அவர்கள் வந்து செய்த ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நீதிமன்றத்தில் போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலை. நீதிமன்றத்தில் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் அந்த கச்சத்தீவுடைய உரிமை வந்து தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்கும். அது ஒன்று தான் தப்பு. ஏன் நீதிமன்றத்தில் போனால் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு அந்த நேரத்தில் நடந்த ஒரு வேறு ஒரு கேஸ், அதாவது மேற்கு வங்கத்தில் பேருபரி அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த பகுதிக்கு வந்து அந்த நேரத்தில் முதல்வராக இருந்தவர் வந்து சண்டை போட்டு கேஸ் போட்டு ஃபைல் பண்ணி அதில் வந்து அவர் விக்டரியும் வாங்கியிருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இவர் வந்து நீதிமன்றம் போகலைங்கிறது ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. 1974 வந்து இந்த மீனவர்கள்லாம் போய் மீன் பிடிச்சிக்கலாம்ப்பா அப்படிங்கிற அந்த உரிமையை வந்து 1976 பறிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் வந்து தமிழக மீனவர்கள் வந்து கொஞ்சம் போகிறாங்களோ உடனே வந்து சுடுறது, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது, அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறது, இதெல்லாம் சொல்லி வந்து அந்த இலங்கை அரசு வந்து எப்போவுமே பயமுறுத்தி வச்சு இந்த இடமே வந்து எங்களுக்கு தான்ப்பா சொந்தம் அப்படிங்கிறத அவங்க வந்து உரிமை கொண்டாடுகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து 1974 இதை ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத சில வல்லுநர்கள் குறிப்பிடும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, 1974 பொக்ரான் சோதனை நடந்தது, அணுகுண்டு சோதனை. அப்போம்போது இந்தியா வந்து தனிமைப்பட்ட மாதிரி ஒரு உலக அரங்கத்தில் வந்து தனிமைப்பட்ட மாதிரி இருந்தது. அதனால் வந்து நம்ம வந்து இலங்கையை வந்து கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு வந்து கொடுக்கலாங்கிற மாதிரி அந்த நேரத்தில் தான் இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க இந்திரா காந்தி அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுபோக இப்போது கருணாநிதி மேலே வந்து, கருணாநிதி மேலேங்கிறத விட திமுக மேலே வந்து கச்சத்தீவை இவங்க தான் தார வார்த்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய மோடி அவர்கள் வந்து இது இப்போ தான் தெரிய வருதுன்னு சொல்லி, அதுவும் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு தான் இப்போ வந்து சொல்ல வராங்க. சரி, சொல்ல வந்தால் கூட இவங்க வந்து கச்சத்தீவை நாங்கள் மீட்டெடுத்து மீட்டு எடுப்போம் அப்படிங்கிற அந்த உறுதிமொழி கொடுக்கல. ஏன் அப்படின்னா திருப்பி உறுதிமொழி கொடுத்தா கூட அந்த கச்சத்தீவை மீட்டெடுக்கணும்னா இனிமேல் வந்து வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ன மாதிரி. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் இன்னும் வந்து ரெண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தணும், ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது போக வந்து இந்த நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 2015 நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியா வங்கதேசம் அந்த எல்லை பிரிவு பண்ணும்போது அரசியல் திருத்த சட்டம், அரசியல் சாசன சட்டம், நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனை 100வது முறையாக வந்து அதில் திருத்தி இருக்கிறாங்க. அப்படி திருத்தும் போது சில பேர் வந்து சில இடங்கள்ல வந்து விட்டு கொடுத்து ஆகணும். சில இப்போ நம்ம ஒரு ரெண்டு இடம் இருக்குன்னா, நடுக்க கோடு இருக்குன்னா ஒன்று இப்போ இந்தியா பாகிஸ்தான் இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் விட்டாகணும், அவங்களும் கொஞ்சம் விட்டாகணும். அப்படின்னா தான் வந்து அந்த விட்டு கொடுத்தல் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து எல்லையை வந்து சரியாக வரையறுக்க முடியும். ஸோ அப்போ அந்த இதில் வந்து விட்டு கொடுத்ததை வந்து இப்போ நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்க தப்பு பண்ணலை, இருந்தாலும் அவங்க வந்து அதை வந்து நிலத்தை விட்டு கொடுத்துங்கிற மாதிரி அந்த விஷயத்தில் வந்து எல்லையை சரியாக விட்டு கொடுத்து வரையறுத்திருக்கிறார்கள். இப்போது எல்லையை சரியாக விட்டு கொடுத்து வரையறுக்கிறத வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்களை வந்து குற்றம் சாட்ட முடியுமா? கண்டிப்பாக குற்றம் சாட்ட முடியாது. அதே மாதிரி தான் இந்த கச்சத்தீவுலையும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத அரசியல் ஆய்வாளர்களும் சரி நிபுணர்களும் சரி அதை குறிப்பிடார்கள், என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத. ஸோ இந்த எல்லையை விட்டு தருவது வந்து எப்படினாலும் சரி ஒரு இரண்டு தரப்புக்கும் நடந்தே தீரும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவில் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ கச்சத்தீவு கிடச்சா என்னப்பா நடக்கும் அப்படின்னா கூட அங்கே வந்து கொஞ்சம் மீன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும், அதை அப்படியே விட்டுருந்தா கூட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு என்னங்கிறது இன்னும் நல்லா டீட்டெயில்டாக, ரொம்ப டீட்டெயில்டாகவும் தெரியல. ஸோ இதுதான் நடந்திருக்கு. இந்த நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அனைவரிடமும் பகிருங்கள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் கடைசி முட்டிக்கிட்டு என்ன தான் முட்டினாலும் சரி நம்ம கடைசி உழைச்சி தான் சாப்பிட்ணும். இவங்க இந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்காக இவங்க அவங்கள குத்தம் சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குத்தம் சொல்லுவாங்க, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கும் ஒரு அறிவு இருக்குப்பா அப்படிங்கிறத கச்சத்தீவு என்ன நடந்தது அப்படிங்கிறத கொண்டாந்து கொடுத்துருக்கேன். அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.